Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் மூளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்தம் செய்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, நானூறு நாடு புகழ் ஓங்கிட கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட, நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற முளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் கிளாதரி கிருஷ்ணன் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தம்பி பஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, பஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க தம்பி, பஸ்ட் எய்ட் கூட்டு போங்க. இன்சூரினா பஸ்ட் எய்ட் கூட்டு போங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பல்லக்கு படங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கிளாதரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
முல்லையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
பதித்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலின் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
என் திமிலுக்கு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தொடர் போட்டியிலே களம் காணக்கூடிய சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி மந்தயம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் மாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டு என்ற காளையா?
பலவிழி நோட்டமா? எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் முன்னாள் இந்திய ராணுவ வீரர் எஸ் பி கோட்டை மண்ணின் மைந்தர் சதீஷ் அவர்களுடைய தாத்தா அழகர் சாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தம்பி, அவர் காயம்னா ஒரு சால் சப்சூடு இறங்கிக்கங்க. அவர் ஃபர்ஸ்ட் எய்ட் போனார்னா சப்சூடு ஒரு ஆள் இறங்கிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பசும்பொன் கொடிக்குலா கருப்பசாமி குலா விரைந்து வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பசும்பொன் கொடிக்குலா கருப்பசாமி குழு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை ரவி ரகுபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த மாட்டுக்குத்தேன் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி மந்தையம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா துதியணி எஸ் கே கண்ணனவரது பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் நல்ல ராம துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து சிவந்த புழுதியிலே பயிற்சி எடுத்து வந்த ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முளையூர் மண்ணின் புகழ் ஓங்கிட நல்ல ராம துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு அணி தலைவர் வந்துட்டு போங்க. திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு அணி தலைவர் மட்டும் வந்து போங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் நல்ல ராமன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டக்கோட்டை ரவி
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
ரவி ரகுபதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தம்பி, ஒரு பையன் காயம் போட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருக்கான். சப்ஸ்டியூட் இருக்குன்னா கை தூக்கிட்டு இறங்கிக்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
யாரு
ஆமா, இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க.
தம்பி சப்ஸ்டியூட் கை தூக்கிட்டு இறங்கிக்க.
இதோட சப்ஸ்டியூட் கிடையாது போய், அவ்வளவுதான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தம்பி சப்ஸ்டியூட் முடிஞ்சு ரெண்டு பேர்.
ஏற்கனவே விளையாண்டவனா தம்பி, இங்க வா, ரெண்டாம் நம்பரு உட்காந்துரு.
ஏ டேய் ஏ இங்கிட்டு வா. முதல்ல ஆடினியா?
அப்ப உட்காந்துரு, காயப்பட்டு தானே போன, உட்காந்துரு.
ஆடினா வேற ஆள் வா. புதுசா புதுசா வா புதுசா வா.
வேற ஆள் இருந்தா இறங்கலன்னா அப்படியே எட்டு பேர் விளையாடுடா.
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் தவறு பண்றியா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் கிளாதரி கிருஷ்ணன் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
டைனோசர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த முளையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
தம்பி அந்த மிஸ்டர் பொண்ணுல உட்காந்துரு, அப்படியே கீழே உட்காந்துரு, கீழே உட்காந்துரு.
அப்ப அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட வெளிய விடுப்பா தம்பி.
சப்சுரு ஒரு ஆள் இறங்கிங்க, நீ மறுபடியும் சப்சுரு அவ்வளோ முடியாது, கிடக்க மாட்டான். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
ஏய் உட்கார் தம்பி, ஏய் உட்காரு, கீழே உட்காரு.
தம்பி நீ உட்காந்துரா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை நகர் சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி
மந்தையம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பசும்பொன் கொடிக்குள்ளா கருப்பசாமி குலம் தங்க
தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்றார் ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
என்னை நீ முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் கா டேய் டேய் கருப்பு துண்டு, டேய் உட்காரு இல்லப்பா, உட்கார கீழே. தண்ணி குடிக்க போனா ஐடியா கொடுக்குறா. டேய் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க ஐடியா கொடுக்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் அதிகரை வேங்கை சேர்வையினுடைய அன்பு தம்பி மனோஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என விழாமணி நோக்கி அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி மந்தையம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பசும்பொன் கொடிக்குளா கருப்பசாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா துதியடி பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு எஸ் கே கண்ணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடைசி நான்கு நிமிடம்.
ஜல் ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த நாளூர் நாடு கிளாதரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திண்டுக்கல் மாவட்டம் முளையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் பாரனூர் மனோரன் அவருடைய புதல்வன் ரஞ்சித் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். கடைசி மூன்றே நிமிடம்,
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது டைனோசர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவக
அப்போ வழி விடுங்க, வாடி வாசல்ல வழி விடுங்க.
வாடி வாசல்ல கொஞ்சம் விலையை நில்லுங்க. கெஸ்ட் வர்ற உள்ளர வரணும்.
வரட்டும்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் பந்தய மாட்டினுடைய முன்னாள் ஜாம்பவான் மனோகரன் அவர்களுடைய மகன் அருமை தம்பி ரஞ்சித் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். கடைசி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ்.
கடைசி இரண்டே நிமிடம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற அதிகரை வேங்கை சேர்வையினுடைய அன்பு தம்பி மனோஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நீண்ட நாள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் அதிகரை வேங்கை சேர்வை இவர்களுடைய அன்பு தம்பி மனோஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா என பொறுத்து வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்.
ஒன் லிமிட்ஸ், கடைசி ஒரே நிமிடங்க.
கடைசி ஒரு கடைசி ஒரு நிமிடம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோர சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிருஷ்ணன் அவரது டைனோசர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரவி ரகுபதி குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் தொழிலதிபர் கிளாதிரி கிருஷ்ணன் அவர்களுக்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.